Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக? டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? இந்த சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தார். லாபம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிச்சு, கரெக்டாக? நீங்கள் என்னை பார்த்து முறைக்கிறது எனக்கு தெரியுது கண்டிப்பாக. ஏன்னா லாபமே வரல, என்ன உழைச்சிங்களோ அது வந்தது, அவ்வளோதான். ஒன்றும் பெருசாக சேமிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லை, அதுதான் உண்மை. கரெக்டாக? லாபத்தில் இருந்தார்னா கண்டிப்பாக, அதுவும் ஆட்சி மூலத்திரிகோணம்.
பேரெல்லாம் பெத்த பேர், வீட்டில் ரிப்பேர் அப்படிங்கிற மாதிரி லாப சனி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இல்லை, இந்த லெவல் தான் போயிட்டு இருந்திருக்கு. சர்வே பண்ணினீங்க. ஏன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த மேஷராசி அன்பர்கள் நெருப்பு ராசியை சேர்ந்தவர்கள். சரராசி வேகமாக போகணும்னு இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன் இந்த லாப சனி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு. நீங்கள் வேகம் மிக்கவர்கள், வேகம் சரம் சர்ன்னு அம்பு மாதிரி போய்கிட்டே இருக்கிறவங்க. அதுவும் அஸ்வதி, பரணி, கார்த்திகை கேட்கவே வேண்டாம். கார்த்திகை என்றைக்குமே படபட படபட பட்டாசு, ஒன்றாம் பாதம் தான். ஆனால் நெருப்பு ராசியில் உட்காந்துட்டு சர ராசியில இருந்துட்டு வேகமாக போயிட்டு இருக்கிறவருக்கு மந்த சனி எப்படி ஒரு பெரிய அளவில் ஒரு லாபத்தை கொடுக்க முடியும்? கொடுத்தார். ஆனால் உங்களுக்கு சில நேரங்களில் அது உங்களுக்கு கிடைக்கல. அதுவும் சனி தசையும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூப்பர். ஆக இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு விரய ராசியான 12ஆம் இடத்துக்கு வர்றார். அயன சயன போகஸ்தானம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்மாதிபதி, லாபாதிபதி, 10 11 கூடைய அதிபதி. உங்களோட ஜீவனத்தை வரையறுக்கிறவரே இவர் தான். அதுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குறவரும் இவர் தான். மற்ற கிரகங்களோட அமைப்பை வச்சு நம்ம பார்க்கணும். மற்ற விஷயங்கள், உங்களோட ஜனனகால ஜாதகம், உங்களுக்கு எப்படிப்பட்ட இது கட்டங்கள், உங்களோட ஆத்மகாரகன் யார், உங்களோட அமத்தியக்காரகன் யார், இதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக மேஷராசி அப்படின்னாலே வேகமான ராசி, வேகம், சரம். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிநாதன் செவ்வாய், பகை கிரகம். எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னா செவ்வாய் ஆளுமை, கரெக்டாக? செவ்வாய் ஆளுமை. அப்போ இந்த செவ்வாய் தான் மகரத்தில் உச்சமாறார், கடகத்தில் நீச்சம். மகரத்தில் தான் அந்த சனீஸ்வர பகவான் இருக்கிற இடத்துல தான் அவர் உச்சமடைகிறார். அப்போ இந்த லாபசனி உங்களுக்கு பெரிய அளவில் கொடுக்கல. ஆனால் விரயமாக வந்து 7.5 ஆரம்பிக்கிறது. 7.5ன்னு பயப்பட வேண்டாம். மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கூட பயப்பட வேண்டாம். சனி தசை சனி புக்தி நடக்கிறதா பாருங்கள். அதுக்காக தான் ஒரு தசை வந்து இவ்வளோ நீளமாக வச்சா அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புக்தியை வைக்கிறாங்க. அந்த புக்திக்குள்ளே அந்தரத்தை வைக்கிறாங்க. ஏன்னா நம்மளாம் வந்து சர்வை பண்ணணுங்கிறதுக்காகத்தான். இல்லைன்னா 10 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 10 வருஷம் கெட்டவனும் இல்லைங்கிற மாதிரி இருக்கும். நம்மளெல்லாம் தான் தாங்க முடியாது. அதுக்காக தான் இந்த தசா புக்தி அந்தரம்னு வச்சது. இந்த சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் இந்த மாதிரி வரும்போது ஜாக்கிரதையாக இருக்கும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தாலே தெரியும், உங்கள் ஜோதிடர் கேட்டாலே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தால் அந்த டேட்லேருந்து அந்த டேட் வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. மற்றபடி சனி தசை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா 19 வருடங்கள். இந்த 19 வருடங்களை டிவைட் பண்ணுங்கள், அதில் பாதி டிவைட் பண்ணுங்கள். அப்போ முதல் 4 வருடங்கள் அவர் வந்து ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்களை கொடுக்க மாட்டார். அதிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அவர் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. பாதகத்தை கொடுத்தார், உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்தார், ஒரு உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் டல்லை கொடுத்தார் அப்படி இப்படின்னா, குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படின்னா, அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கடைசியில் இந்த சனி தசை முடியும் போது உங்களுக்கு பெரிய பாக்கியத்தை கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? யாராலையும் தடுக்க முடியாது. சனி கெடுக்க மாட்டார், கொடுக்கத்தான் கொடுப்பார். கடைசியில் போகும்போது இந்த சனி தசை முடியும் போது கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்து வர்றது புதன் தசை, அறிவு கொடுத்துருவார், பிரச்சனைகளை தீர்த்துருவார். ஸோ உங்களுக்கு இந்த சனி தசை நல்லா ஒர்க் அவுட் ஆகும். சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் இருக்கும்போது கவனமாக இருக்கும். இந்த சனீஸ்வர பகவான் 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டில் வக்ரம் அடைகிறார். 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் ரெண்டாவது ரவுண்டில் வக்ரம் அடைகிறார். அதாவது இந்த சனி பகவான் 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்காரும்போது ஒரு 2 தடவை வக்ரம் அடைவார். சரியா? இப்போ இந்த 7.5 ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கும்போது நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இடமாற்றம் இனிமையாக அமையும். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, பதவி உயர்வு, இடமாற்றம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பதவி உயர்வோடு இடமாற்றம் கிடைக்கும், அதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். அதேமாதிரி இந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் டக்குன்னு அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதுவும் முதல் ரவுண்டு படிப்பு சூப்பராக கொடுப்பார். ஃபஸ்ட் ரவுண்டு வர குழந்தைகள்லாம் நல்லா படிக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அப்படியே வெளிநாடு போடா, படிடா, உத்தியோகத்தை பாருடா, நல்லா முன்னேறு அப்படிம்பார். ஏன்னா 12ஆம் இடம் அயனசயன போகஸ்தானம் நீர் ராசி. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு கிடைக்கும். சரி, கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிடுமா? கண்டிப்பாக ஆகிடுங்க.
கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா செலவை வைக்கிறதுக்கு தான் அவர் வர்றாரு. வரவையும் கொடுப்பார், செலவை டபுளாக கொடுப்பார். இவன் எப்படி மீட் அவுட் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஏன்னா கடன் வாங்கி தானே பண்ணணும். இந்த கடனை எப்படி அடைக்கிறான்னு பார்க்கலாம். அப்போ தான் நம்ம புத்திசாலித்தனத்தை அங்கே கொடுக்கணும். எப்போவுமே மாற்றி யோசி. சனி பகவான் என்ன பண்ண போகிறாரோ நம்ம அப்படியே மாற்றி யோசிக்கணும். அடுத்தது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா டென்ஷன் வரணும்ல. குழந்தை பிறக்கிறது சந்தோஷம், ஏன்னா நம்மளோட வம்ச விருத்தி அடையிறது சந்தோஷம். ஆனால் அந்த குழந்தைகளை வளர்க்குறது 7.5 வருடம். அந்த 7.5 வயசு வரைக்கும் குழந்தைய வளர்க்குறது பெரிய விஷயம். கரெக்டாக? அதான். அடுத்தது வேலை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் யோசிக்கணும், நீங்கள் தான் யோசிக்கணும். அந்த இடத்துல இன்டர்வியூக்கு போகிற நீங்கள் தான் இந்த உத்தியோகம் நமக்கு சரிப்பட்டு வருமா வராதா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணணும். சனீஸ்வர பகவான் டிசைட் பண்ண மாட்டார், ஜோதிட குருஜி டிசைட் பண்ண மாட்டார், Maars Media டிசைட் பண்ணாது. நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அடுத்து தொழில் வியாபாரம் கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக அமையும் தொழில் வியாபாரம். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு ஸ்கெட்ச் போடணும். போட்டு, ஏன்னா உங்களோட பணம், நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் போட போகிறீங்க, உங்கள் கையிலேருந்து காசை போட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்தது வம்பு வழக்கு வரலாம். அதை அப்படியே பின்னாடி சொல்கிறேன், பார்வையில் சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? அடுத்தது பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அதிரடியாக இறங்கக்கூடாது, கவனமாக இறங்கணும். புரியுதா? கவனமாக இதில் போட்டால் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பெரியவங்களை கேட்டு ஆலோசனை கேட்டு, இதில் ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க, பழந்தின்னு கொட்டை போட்டவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் கேட்டு நீங்கள் செய்யணும். அடுத்து ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட் அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா மேஷராசி செவ்வாய், செவ்வாய்னாலே பூமி தான், பூமிக்காரகன். ஸோ உங்களுக்கு சாதாரணமாகவே மேஷராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க. அந்த வகையில் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏழரைன்னு நினச்சி பயப்படாதீங்க, மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு அமையும். ஏன்னா அதுவும் செலவு தானேங்க, நல்ல ஒரு செலவு உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், மருத்துவ செலவுகள் வேண்டாம். முதல் ரவுண்டு வருதா 7.5, படிப்பு உத்தியோகம் சூப்பர். படிப்பில் தடையை கொடுப்பார், ஆனால் அதை மீறணும் நீங்கள். இரண்டாவது சுற்றா கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். மூன்றாவது சுற்றா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதான் மூத்த வயதை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்லுவேன். அடுத்து வீடு மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா போய் வேலையை பாரியா, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு வீடு வாங்கிடுவீங்க.
கடனாவது வச்சு வாங்கிடுவீங்க. ஏன்னா கடன் வைக்கணும்ல, அந்த கடனை எப்படி அடைப்பீங்க பார்க்கலாம்ல அப்படின்னு தான் அவர் வருவார். உங்களை டெஸ்ட் பண்ணுவார். சனீஸ்வர பகவான் டெஸ்டிங் மாஸ்டர், கணக்கு மாஸ்டர். இப்படி பண்ணுறியா, அப்படி ஒர்க் அவுட் பண்ணுறியா பார்க்கலாம் அப்படின்னு. நீங்கள் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு ஒர்க் பண்ணீங்க, சூப்பர். சரியா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண வேகம் தான் இருக்குமே தவிர விவேகமும் உண்டு. அதனால் யோசித்து எல்லாம் முடிவெடுப்பீங்க. இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா போனால் போனது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அமையும், கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? படிக்கிற குழந்தைகளுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்லா படிக்கணும், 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 இதே தான் நினைக்கணும். சரியா? மொபைல் நோண்டுறது, விளையாடுறது, சக மாணவர்களோட கூத்தடிக்கிறது, அதெல்லாம் கூடாது. லிமிட். ஏன்னா அதுவும் வேணும். ஏன்னா அந்த படிக்கிற இதில் தான் அந்த இதெல்லாம் அனுபவிக்க முடியும், ஜாலியாக இருக்கிறது, அது லிமிட்டாக வச்சுக்கணும். சரியா? இப்போ சனீஸ்வர பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுறது. அப்போ என்ன, சனீஸ்வர பகவான் வந்து இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா 7.5 விரயச்சனி. அவரோட பார்வையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம். இந்த நேரத்தில் யாருக்குமே கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க ப்ளீஸ். என்னால் இது பண்ண முடியும்னு சொல்லாதீங்க, முடிந்தால் செய்கிறேன். அதேமாரி கடன் கொடுக்குறீங்களா, கொடுக்காதீங்க. அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க வேண்டாம் அப்படிம்பாங்க, அதுமாரி கொடுக்காத. கொடுக்கணும்னு நினச்சேன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு தர்மமாக போட்டோம். சரியா? அந்த மாதிரி பண்ணுங்க முடிந்தால். அதேமாரி குடும்பத்தில் பிரச்சனை இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா வருமானம் அப்படி இப்படி இருக்கும், அதனால செலவு தான் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். அப்போ வருமானம் கம்மியாக இருக்குன்னாலே குடும்பத்தை ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கலாம், கவனமாக இருக்கணும். ஏழாம் பார்வையை உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். கலத்திரத்தின் மூலமாக குழப்பம் வரும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட அனுகூலமாக இருங்க. ஏன்னா கூட்டாளிகள் போயிட்டாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் போயிடும், அவனோட கேபிட்டல் போய்டும்ல, கேபிட்டல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு டவுன் ஆகிடும். அதனால் அவங்களெல்லாம் அனுசரித்து போங்க. சரியா? அதேமாரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. அவங்கள போட்டு கசக்கி புழிஞ்சிடாதீங்க. அவங்க அவங்களாவே போய்கிட்டு இருக்கட்டும். சரியா? அடுத்தது 10ஆம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியத்தை கட் பண்ணுவார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் அசுப கிரகம், அப்போ அசுப பார்வை தான் இருக்கும்.
சரியா? ஏன்னா இதெல்லாம் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வச்சா தான் நம்ம வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அதனால் இந்த இடத்துல தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் பாக்கியங்கள் நம்ம அனுபவிக்க முடியும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், பாக்கியங்கள் அனுபவிக்க முடியும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அப்போ தான் தந்தையார் ஆதரவாக இருப்பார். சரியா? இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இருந்தாலும் மே மாதம் 2025லேருந்து குருவோட பார்வையும் வாங்கிக்கிறதுனால ஓரளவுக்கு இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா 50% சுப பார்வையும் விழுறது, 50% அசுப பார்வையும் விழுறது. ஓரளவு பரவாயில்ல, அப்படியே மீட் அவுட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆக ஏழரை என்று நினைத்து கவலைப்பட வேண்டாம். மீண்டும் சொல்கிறேன், சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் நடந்தால் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். மற்ற நேரங்களில் உங்கள் வீட்டில் 2 பேருக்கு ஒரே மாதிரி சனி தசை அப்படின்னா கவனமாக இருங்க. சனி தசை சனி புக்தி அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி 2 பேருக்கு ஏழரை சனி அப்படின்னா ஒருத்தர் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துக்காகவோ இல்லை ஒரு தொழில் பண்ணணும், இல்லை வெளிநாடு போய் படிக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு ஹாஸ்டலில் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இடமாற்றம் அவங்களுக்கு கிடைக்கும் 2 பேர் இருந்தால். அப்படி 2 பேருமே ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வேறு வழியில் அனுசரித்து போகணும். சரியா? ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன்னா 2 பேரும் ஒரே ட்ராக்கு, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரே இதில் போகிறீங்க, 2 ட்ராக்கில் போனால் பிரச்சனை இல்லை. ஒரே ட்ராக்கில் போகும்போது ஒரு ட்ராக்கில் ஒரு வண்டி தான் போகும். ஸோ ஜாக்கிரதையாக போகணும். சரியா? அப்போ 2 வண்டி போக முடியாது. ஸோ கவனமாக இருக்கணும் குடும்பத்தில். அதேமாரி இந்த மேஷராசியை சேர்ந்த பெண்கள் உடல் ஆரோக்கியம் விஷயமாக கவனமாக இருக்கணும் டோட்டலாக. ஏன்னா ஏழரை அப்படிங்கும்போது சந்தோஷம் இருக்கும், கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த சனி பகவான் ரொம்ப பெருசாக 2.5 வருஷம் ஒரு ராசியில் உட்காந்துட்டு இருப்பார், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம 2.5 வருஷமும் தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யணும் மனப்பூர்வமாக. எப்போவுமே அது ஒன்று வச்சுக்கோங்க, தானமோ தர்மமோ கொடுத்தாலும் அதை அப்படியே டக்குன்னு செய்யணும், யோசிக்கக்கூடாது. சந்தோஷமாக செய்யுங்க, அனுபவபூர்வமாக செய்யுங்க, ஆக்கப்பூர்வமாக செய்யுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். இந்த ஒரே ஒரு இது. அதேமாதிரி சனி பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லுங்கள். சில பேர் சொல்லுவாங்க சனிக்கிழமை சொன்னால் போகிறோம், நானே சொல்லியிருக்கேன் மாத பலன்களில். பட் இந்த நேரத்தில் நீங்கள் தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். தினந்தோறும் 11 தடவை சொல்லுங்கள் போதும். சரியா? இதை தினந்தோறும் சொல்லுங்கள். மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. பெரிய விஷயம். இந்த சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னும் நல்ல இன்பமான ஒரு இதாக அமையணும். அதாவது பிரச்சனைகள் அப்படின்னாலும் என்ன பிரச்சனைகள் அப்படின்னா கல்யாணம் நிச்சயம் ஆகிடும், ஏகப்பட்ட டென்ஷன். ஸோ இந்த பிரச்சனை சந்தோஷமான பிரச்சனையாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி ஒரு இன்பமாக எடுத்துக்கணும் அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க ஒரு நாள். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருநள்ளாறில் இருக்கிற மாதிரி போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவிற்கு அனுகூலமாக இருக்கும் என்றாலும் சந்தோஷமான ஒரு செலவுகளை வைக்கும் பயிற்சியாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.